Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேசியதன் பின்னதாக வெடித்தது போர். மூன்று வருட போரில் என்றுமே காணாத தாக்குதலை ரஷ்யா உக்ரைன் மீது செய்திருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் ரஷ்யா வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டுமே சீனா விரும்புகின்றது. ரஷ்யாவினுடைய தோல்வியை ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாசிடம் காட்டமான கருத்து. சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் நெருப்பு செய்தி. ரஷ்யாவிற்கு ஓர் இலக்கு இருக்கின்றது, அந்த இலக்கை நோக்கி மட்டும்தான் ரஷ்யா செல்லும். எக்காரணம் கொண்டும் அந்த இலக்கு நிறுத்தப்பட மாட்டாது, தாக்குதல் தொடரும். ஆனால் இந்த பிரச்சனையை கடைசியில் பேசி தீர்க்கவே நாங்கள் விரும்புகின்றோம், ரஷ்யாவினுடைய அதிகாரி தெரிவிப்பு. தான் எந்த விதமான பாதிப்பையும் செய்யவில்லை. ரஷ்ய அதிபர் எதற்காக இந்த தாக்குதலை கோபம் கொண்டு நடத்தினார் என்பது எனக்கு தெரியவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். ஐநூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்களும் கூடவே ஏவுகணைகளும் பறந்து வந்து உக்ரைன் தலைநகரை தாக்கி வரலாறு காணாத மிகப்பெரிய நெருப்பு வெள்ளத்தில் அந்த இடத்தை மூழ்கடித்திருக்கின்றார்கள். டென்மார்க்கில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் கூட்டத்திற்கு இரகசியமாக உக்ரைனிய அதிபர் வந்து இறங்கியதும் அவருக்கு என்றுமே இல்லாத பாராட்டு வழங்கப்பட்டதும் உக்ரைன் விவகாரத்தில் ஏதோ தவறாக நடைபெறுகின்றது, தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை ரஷ்யா கண்டுகொள்வதற்கு ஏற்ற களமாக அமைந்ததா என்பது ஒரு கேள்வி. அமெரிக்கா ரஷ்யா இடையே இந்த பிளவு வந்ததற்கான காரணம் என்ன? இன்றைய காலை செய்திகளில் உலக அரங்கை அதிர வைத்துக் கொண்டிருப்பது ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய தாக்குதலும் ரஷ்யா அமெரிக்கா சீனா ஐரோப்பிய ஒன்றியத்தின் இடையே ஏற்பட்டிருக்கின்ற நான்கு துண்டுகளாக உடைந்து தெறித்த காட்சிகளுமே முக்கியம் பெறுகின்றன. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் திடீரென பேசிக்கொள்ள போகின்றார்கள் என்று வந்த செய்தி ஏதோ தற்செயலானது அல்ல, புட்டின் கடுமையான கோபமடைந்திருக்கின்றார் என்பதன் அடையாளமாகும். அமெரிக்க அதிபருடன் அவர் பேசியதன் பின்னதாக நடைபெற்ற தாக்குதல் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளாக நடைபெறாத பாரிய தாக்குதலாக இருந்தது. பதிமூன்று பேர் காலை செய்திகளின்படி மரணமடைந்திருந்தார்கள். காயமடைந்தவர்கள் தெரியவில்லை. ஆனால் நகரம் பல இடங்களில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. சாதாரண தாக்குதல் அல்ல. ஐநூற்றி ஐம்பது வரையான ஆளில்லா விமானங்களும் மேலும் பல பலிஸ்டிக் ஏவுகணைகளும் கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனினுடைய தலைநகர் கியேவை குறிவைத்து இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் இருவரும் பேசிய பேச்சுக்கள் முறிவடைந்ததற்கான காரணம் என்ன?
அதன் பின்னணியில் சுழர்ந்த மர்மம் என்ன என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இருவரும் அந்த இரகசியத்தை இன்னமும் வெளியிடவில்லை. தான் புட்டின் கோபம் அடைவதற்கு ஏற்ற வகையில் உக்ரைனுக்கு சாதகமான விதத்தில் எதையும் செய்யவில்லை. அவர் எதற்காக இந்த நிலையை அடைந்தார் என்பது தனக்கு புரியவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் வலுவான காரணம் இல்லாமல் புட்டின் இந்த வேலையை செய்திருக்க மாட்டார் என்பது மட்டும் உண்மைதான். நேற்று முன்தினம் போர் முடிவடைய போகின்றது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இன்று ரஷ்யாவினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியாத நிலையை அடைந்திருக்கின்றார். அவர் கூறிய வார்த்தைகளினுடைய ஈரம் காய முன்னர் விவகாரம் தெரித்துவிட்டது. இதற்கு ரஷ்யா சொல்லும் விளக்கம் என்ன? இது குறித்து ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் ஆலோசகர் ஜூரிச் உஸ்ஜெகோவ் கூறுகின்ற பொழுது, ஒன்று, ரஷ்யா தன்னுடைய இலக்கை ஒரு காலமும் மாற்றிக்கொள்ளாது என்று கூறியிருக்கின்றார். ஆகவே உக்ரைன் அடிபணிந்து செல்ல வேண்டும், நேட்டோ அடிபணிந்து செல்ல வேண்டும், அமெரிக்கா விட்டு கொடுக்க வேண்டும், ரஷ்யா பரிபூரண வெற்றியடைய வேண்டும். இதற்கு மேல் பேச்சுவார்த்தை என்பதில் பேசுவதற்கு எதுவும் இல்லை. இரண்டாவது, பேச தயார், ஆனால் எதிரிகளை சும்மா விட முடியாது, அவர்கள் செய்த வேலைகள் அப்படி என்று கூறுகின்றார்கள். சமீபத்தில் உக்ரைன் நடத்திய தாக்குதல்கள் ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பு காரணமாக ரஷ்யா கடும் கோபம் அடைந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. மூன்று, உக்ரைனுக்கு உயர்வு கொடுத்து அவர்களை பாராட்டி நேட்டோவில் அவர்களை இணைக்க முடியாது, அதற்கான முஸ்தீவுகள் நடைபெறுகின்றன என்பது அவர்களுடைய குற்றச்சாட்டு. நாலாவது, உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யா மீது தாக்குதலை நடத்த வைத்து அதன் மூலமாக நம்மை பணிய வைக்கலாம் என்கின்ற மேற்கு நாடுகளினுடைய கனவு பலிக்காது. ஐந்தாவது, துருக்கியில் பேச்சுக்கள் நடைபெறப் போகின்றனவா? நடைபெறட்டும், ஆனால் அந்த பேச்சுக்களுக்கு உள்ளே அமெரிக்கா வர முடியாது, அமெரிக்கா பேச்சுவார்த்தை மேசைக்கு வெளியே தான் நிற்க வேண்டும் என்று கூறியிருப்பதனால் அமெரிக்க அதிபர் இதற்குள் ஏதோ சித்து விளையாட்டுகளை செய்துவிட்டார் என்ற எண்ணமும் சந்தேகமும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆறாவது, டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஒன்றாக உட்கார வேண்டும் என்ற துருக்கிய அதிபரனுடைய கோரிக்கை பற்றி எந்த கருத்தையும் அத்தருணம் அவர் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கவில்லை. இந்த விவகாரம் எங்கே சறுக்கி இருக்கும் என்பதை ஊடகங்கள் மெல்ல மெல்ல எழுத ஆரம்பிக்கின்றன. முதலாவது, உக்ரைனுக்கு இனி அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் வழங்கப்பட மாட்டாது என்று நேற்று அமெரிக்காவினுடைய அதி உயர் இராணுவ பீடமாகிய பென்டகன் தலைவர் அறிவித்தது தெரிந்தது. ஆனால் அதற்கு சில மணி நேரங்களின் பின்னதாக டென்மார்க்கினுடைய ஓகுஸ் நகரத்தில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன், அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்காவிட்டாலும் அந்த இடத்தில் வரும் பற்றாக்குறையை போலந்து நாடு நிரவல் செய்யும் என்று கூறியிருந்தார். நேற்று முன்தினம் போலந்து நாடு வருடத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளை உருவாக்குவதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றது. மூன்று நிறுவனங்களுக்கு இதற்கான பணம் உடனடியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. கூடவே மேலதிகமான ஓர் ஆயுத தொழிற்சாலையும் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன.
ஜெர்மனியினுடைய ஆயுத தொழிற்சாலை உக்ரைனில் அமைப்பதற்கு ஏற்பாடுகள் முடிந்திருக்கின்றன. ஜெர்மனியிலும் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. இதுபோல டென்மார்க் உக்ரைன் தொடர்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் எல்லா நாடுகளும் இணைந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதற்கான வேலைகள் நடைபெற நாங்கள் ஆயுதம் கொடுக்க மாட்டோம் என்று அமெரிக்கா கூறுவது சரியானதா? போலந்திலிருந்து வருகின்ற ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்கள் என்பதை ரஷ்யா அறியும். இதேவேளை ரஷ்ய அதிபர் பேசுவதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக உக்ரைன் கைப்பற்றி ரஷ்யாவினால் மீட்டெடுக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியிலே ரஷ்யாவினுடைய விமானப்படையை சேர்ந்த உயர் அதிகாரி மிக்கேல் குட்கோவ் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே தாக்குதல் நின்றபாடாக இல்லை. இதற்குள் பேசி என்ன பயன் என்பது புட்டினின் கோபமாக இருக்கின்றது. நேற்று டென்மார்க்கினுடைய ஓகுஸ் நகரில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய தலைமைக்கு டென்மார்க் வந்த பின்னர் ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்றும், உக்ரைன் தோற்றுவிட அனுமதிக்க மாட்டோம் என்றும், உக்ரைனை தோற்கவோ பின்னடைவு காணவோ விடமாட்டோம், தோள் கொடுப்போம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையை ஏற்ற டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் கூறியிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் ஓகுஸ் நகரத்தினுடைய போலீஸ் அதிகாரி வான்பரப்பு மூடப்பட்டிருப்பதாக கூறியிருந்தார். வான்பரப்பு எதற்காக மூடப்பட வேண்டும்? உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் அவர் வருவது இரகசியமாக வைக்கப்பட்டு திடீரென டென்மார்க்கில் வந்து இறங்கினார். அவருக்கு முன்னர் போரை நடத்திய பொழுது எவ்வாறான வரவேற்பு வழங்கப்பட்டதோ அதைவிட பெரிய வரவேற்பு வழங்கப்பட்டது. அவரே நட்சத்திர தலைவராக அந்த இடத்தில் இருந்தார். அவர் பேசிய பொழுது மட்டும்தான் எல்லோரும் எழுந்து நின்று கைதட்டினார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகளினுடைய முன்னணி தலைவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அங்கே இருந்தார்கள். அவர் பேசி முடியவும் எழுந்து நின்று எல்லோரும் கைகளை தட்டினார்கள். இதனுடைய கருத்து, அமெரிக்காவில் உக்ரைனிய அதிபருக்கு ஏற்பட்ட அவமானத்திற்கு பதிலடியாக இந்த சம்பவம் நடைபெற்றதானது ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் விழுந்திருக்கின்ற சாட்டை அடியாகவே இருக்கின்றது. நீங்கள் இருவரும் யார் பேசுவதற்கு, நாங்கள் இருக்கின்றோம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் காட்டியதானது மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதனுடைய பிரதிபலிப்புகள் எப்படி அமையப் போகின்றன என்று தெரியவில்லை என்று நேற்றைய செய்திகளில் கூறியிருந்தோம். அதன் பின்னர் இது இப்படி அமைந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனிய அதிபருக்கு சூட்டாத முடியை சூட்டி அழகு பார்த்தது டொனால்ட் ட்ரம்பிற்கும் புட்டினுக்கும் விழுந்த அடி என்று இன்றைய காலை பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன. இந்த இடத்தில் பேசிய டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர், அமெரிக்கா உதவாமல் விடுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, நேட்டோ மூன்றும் பின்தங்கிவிடும் என்று குறிப்பிட்டிருந்தார். உக்ரைனிய அதிபர் தான் அமெரிக்க அதிபருடன் பேசி ஐரோப்பாவினால் தர முடியாத ஆயுதங்களை வாங்குவேன் என்று கூறியிருந்தார். அதேவேளை ஒல்லாந்து ஹேக் நகரில் நடைபெற்ற நேட்டோவினுடைய மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் ஆயுதங்களை விலைக்கு வேண்டுமானால் வாங்கலாம் என்று திரும்ப கூறியிருந்தது இத்தருணம் கூர்ந்து கவனிக்கத்தக்க ஒன்றாகும். எனவே உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை விற்பது போல ஆயுதங்களை வழங்குமாக இருந்தால் போர்க்களத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது. மேலும் நேட்டோ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு வழங்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஐந்து வீத பணத்திற்கான ஆயுதங்களை அமெரிக்காவே வழங்கும். அந்த ஐந்து வீத பணத்தில் வழங்கப்படுகின்ற ஆயுதங்கள் உக்ரைன் களத்தை நிறைக்கும் என்பதும் ரஷ்யாவிற்கு தெரியும். அதேவேளை நேற்று டென்மார்க்கில் மக்களிடையே பேசிய தலைவர்கள் யாரும் ரஷ்ய அதிபரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ரஷ்யாவுடன் உக்ரைனுக்கு ஒரு யுத்த நிறுத்தம் வேண்டும் என்றும் பேசவில்லை. யுத்தத்தை தொடரலாம் என்கின்ற தொனிப்பொருளிலேயே எல்லோருமே பேசினார்கள். எனவே உக்ரைனிய அதிபரை பொறுத்தவரையும் இந்த போரில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த உதவுங்கள் என்று கேட்கவில்லை, போரை வெற்றி பெற்றாக வேண்டும் என்றே கேட்டிருந்தார். இதுதான் அங்கிருக்கும் முக்கிய சிக்கலாகும். அதேவேளை இன்று வெளியாகி இருக்கின்ற செய்திகளில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜியும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாசும் இருவரும் புதன்கிழமை பேசியிருக்கின்றார்கள். அந்த நேரம் வாங் ஜி கடுமையான சீற்றமடைந்து அவருடன் பேசியதாகவும் ரஷ்யாவை ஒரு பொழுதும் தோல்வியடைய சீனா அனுமதிக்காது என்றும் உக்ரைனுடனான போரில் ரஷ்யா கண்டிப்பாக வெற்றி பெற்றாக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த போரில் ரஷ்யா தோற்று போகுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய ரஷ்யாவிற்கான பார்வை முடிந்துவிடும். அதன் பின்னர் சீனாவிற்கு எதிரான வேலைகளை அமெரிக்கா செய்யும். இதனால் அமெரிக்காவை தடுத்து வைப்பதாக இருந்தால் உக்ரைன் போரை ரஷ்யா தொடர்ந்து வெற்றி நோக்கி நகர்த்தத்தான் வேண்டும் என்று கூறினார். இதே கருத்தையே மாறாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் வெற்றி பெறுவாராக இருந்தால் அவர் நேட்டோ நாடுகளின் மீது பாய்வார், அவரை தடுத்து வைப்பதற்கு உக்ரைனில் அணை கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே சீனாவினுடைய கருத்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கருத்தும் சரியாக வந்து பொருந்துகின்றது. ரஷ்யா தோற்றுவிடுமாக இருந்தால் அமெரிக்கா சீனா மீது பாயும், ரஷ்யா வென்று விடுமாக இருந்தால் ரஷ்யாவும் சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது ஐரோப்பிய நாடுகளின் மீது பாயும். இதனால் இந்த இருவருடைய இழுபறிக்கு உள்ளே மகேந்திர மலையை மத்தாக வைத்து கடைந்தது போல உக்ரைனை வைத்து கடைந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த இரண்டு பகுதியினரும். இதுதான் நேற்றிரவு நடைபெற்ற மோசமான தாக்குதலின் விளைவாகும். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கலாம் என்கின்ற விவகாரங்களும் பேசப்பட்டன. ஆனால் ஹங்கேரி நாடு அனுமதிக்க மாட்டோம், இதை அனுமதித்தால் சீனா இப்பொழுது கிழக்கு ஐரோப்பாவிற்குள் வந்துவிட்டது, ரஷ்யா வந்துவிட்டது, தாங்கள் தான் அடி வாங்க வேண்டி வரும், எனவே ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம், வீட்டோ அதிகாரத்தை பாவிப்போம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானினுடைய கருத்திற்கு மாறாக டென்மார்க்கும் மேலும் பதினோரு நாடுகளும் ஹங்கேரி போன்ற நாடுகள் வீட்டோ என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி தனிப்பட்ட நாடுகளாக இந்த விவகாரங்களை நிறுத்துவதை தடுத்து அப்படி செய்ய முடியாத அளவிற்கான புதிய சூழ்நிலையை கொண்டு வருவதற்கான பிரேரணையை ஐரோப்பிய ஒன்றியத்தில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே வெகு விரைவில் ஹங்கேரி தூக்கி வீசப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரிக் சைபியா கூறுகின்ற பொழுது, இப்பொழுது கியேவ் நகரம் முழுவதும் நச்சு புகை பரவி கொண்டிருக்கின்றது. மக்களை சன்னல்களை பூட்டிக் கொண்டு வீடுகளுக்கு உள்ளேயே இருக்கும்படி கூறியிருக்கின்றோம். இரவு முழுவதும் நகரமே தூங்க முடியாமல் இருந்தது. போரை முடிக்க புட்டின் விரும்ப மாட்டார் என்பதை இதைவிட வேறு விளக்கங்கள் சொல்லி நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இல்லை. அனைவரும் ஒன்றிணைந்து புட்டினை தோற்கடிப்பதை தவிர மாற்று வழியும் இல்லை என்றிருக்கின்றார். இவ்வாறு விவகாரம் நேற்று டென்மார்க்கில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய டென்மார்க் தலைமைக்கு பின்னதாக விவகாரம் சூழ் கொண்ட மேகமாக you turn எடுத்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஈரானினுடைய சூடான செய்தி வந்திருக்கின்றது. அதுபோல மேலும் பல பொறிகக்கும் செய்திகள் வந்திருக்கின்றன. அடுத்த செய்தியில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.